Hi friends, welcome to Yalin vlog. ரீசெண்டாக பஞ்சப்பூரில் முத்தமிழ் அறிஞர் Kalaignar new central busstand வந்து ஜூலை சிக்ஸ்டீன் அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. எல்லாத்துக்குமே இந்த busstand ஓப்பன் பண்ணதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த busstand போகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும், அந்த பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, இப்போ நியூவாக busstand வந்து சேஞ்ச் பண்ணதுனால பஸ் டிக்கெட்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா, மக்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க panjapur பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் தஞ்சாவூர் போகிறதுக்காக அங்கே வந்து பஸ் ஏறத்துக்காக நாங்கள் போனோங்க. நாங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓல்டு busstand வந்து எங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருந்துச்சுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நாங்கள் போகிறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் வந்து பிரிட்ஜ் வழியாக தான் வந்து நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணோங்க. பழைய busstand வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருந்துச்சு. இது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க இந்த நியூ busstand வந்து ஓப்பன் பண்ணியிருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பஸ் எல்லாம் வந்து சுற்றிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த busstand வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏக்கரில் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் panjapur பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோங்க. இந்த busstand பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒவ்வொரு ஊருக்கும் எங்கே பஸ்ஸு நிற்கிதுன்னு சொல்லிட்டு போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாம் அந்த போர்டை பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸு எங்கே நிற்கிதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அப்படி நமக்கு மீறி வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வெளியூருக்கு போகிற ரூட் பஸ்ஸஸ் எல்லாமே அங்கே வந்து நிற்கிதுங்க. வேளாங்கண்ணி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், ஊட்டி இந்த மாதிரி போகிறதுக்கு எல்லா பஸ்ஸுமே அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா டவுன் பஸ் எல்லாமே நிற்கிதுங்க. Trichyக்குள்ளே நம்ம வந்து லோக்கலாக எங்கே போகணுன்னாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போய் நம்ம வந்து அங்கே இருக்க பஸ்ஸில் வந்து நம்ம ஏறி போய்க்கலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப பக்காவாக வந்து கட்டியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப பெருசாக இருக்குங்க இந்த busstand. உண்மையிலுமே இது தமிழ்நாட்டிலே வந்து இதுதான் பெருசுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ரொம்பவே பெருசாக இருக்குது. இதை சுற்றி பார்க்கறதுக்கே வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெருசாகவே அவங்க வந்து கட்டியிருக்காங்க.
இங்கேயுமே வந்து நிறைய மக்கள் வந்து ஏறுறாங்கங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாட்ஃபார்ம் ஒன், பிளாட்ஃபார்ம் டூ அப்படின்னு சொல்லி போர்டில் வந்து மென்ஷன் பண்ணி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்கங்க. தமிழ்நாட்டிலே இதுதான் பெரிய பஸ் ஸ்டாண்டு. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். நாம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போய் பஸ் ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் ஃபெசிலிட்டி அண்டு எஸ்கலேட்டர்லாம் அங்கே வந்து இருக்குங்க. யாராவது வயசானவங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக வந்து மேலே வந்து போக முடியும். பஸ்ஸுக்காக நாம் வெயிட் பண்ணும்போது வெயிட்டிங் ஹால்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கங்க. ரொம்பவே சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீட்ஸ் எல்லாம் இருக்குது. நாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு நம்மளோட பஸ் எந்த டயத்துக்கு வருதோ அப்போ வந்து நம்ம வந்து போய்க்கலாம். பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த நியூ பஸ் ஸ்டாண்டு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாம் இங்கே வந்து நல்லா வெயிட் பண்ணிட்டு போகலாம். அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாட்டர், ஃபுட் ஃபெசிலிட்டி எல்லாமே அங்கே வந்து இருக்குங்க. ஆனால் வந்து ஃபுட்டு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து அந்தந்த ஊரோட பேரை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. எந்த பிளாட்ஃபார்மில் போய் எந்த பஸ்ஸு நிற்குன்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் இந்த நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா வசதியும் இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து கிடைச்சா கூட மக்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா வந்து சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பஸ் ஃபேருமே வந்து அதிகமாக தாங்க இருக்குது. முன்னாடி கம்மியாக இருந்துச்சு, இப்போ வந்து அதிகமாக தான் இருக்குது. இப்போ பஞ்சப்பூரில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்ததுனால பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து நிறைய கடைகள், வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள் இவங்கெல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டை நம்பி தான் தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்பவே பாதிக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த நியூ பஸ் ஸ்டாண்டில் வந்து கவர்மெண்ட் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.